வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது பருப்பையும் பசலிக்கீரையும் பயன்படுத்தி எப்படி ஒரு பால் கறி வைக்க போகிறோம்ன்றதான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பசலிக்கீரை, தேங்காய், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், வெங்காயம், பருப்பு, பாருங்க பருப்பு, மஞ்சள் தூள், சீரகத்தூள், உப்பு, கடுகு, சீரகம், மிளகு, எண்ணெய். முதல்ல நாங்கள் பருப்பை கழுவி அவிய வச்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் பாருங்க, இந்த கப்பால நான் ஒரு கப் பருப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த பருப்பை ரெண்டு மூணு தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாத்தையும் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்து எடுத்துட்டோம். இனி ரெண்டு மூணு தண்ணியில் நல்ல வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கீரையெல்லாம் கழுவி தண்ணி வடிய வச்சுட்டு தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவோம். துருவி எடுத்த தேங்காய்ப்பில் பால் புழிஞ்சு எடுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி பாலாக புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, கீரை எல்லாத்தையும் நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் மிளகும் வெள்ளைப்பூடும் போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
பாருங்க, இப்படி நறுவராக இடிச்சு முடிய நாங்கள் இதுக்குள்ள வெள்ளைப்பூடை போட்டு இடிச்சு கொள்ளுவோம். எனக்கு நல்லா அடிபடணும் இல்லை, வெள்ளைப்பூடு ஒரு ரெண்டு மூணு பாதியா உடைஞ்சா காணும்.
இப்போ பாருங்க, நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி தொடர்ந்து செய்ய போகிறோம்ன்றதை பாருங்க. உங்களுக்கு பருப்பு அரைவாசி பதம் அவிஞ்சிட்டு இப்படி அவிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் இடித்து வச்சிருந்த மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடை இதுக்க போட்டு கலந்து விடுவோம். அவியட்டும் நல்லா.
பாருங்க, இப்படி அவிஞ்சு கொண்டு இருக்க நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். உப்பு, அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், மற்றது சீரகத்தூள் போட்டு கலந்து விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு தண்ணி நல்லா வத்தி ஒரு கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. பாருங்க, இப்படி வத்தி எங்களுக்கு சீரகத்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டுட்டோம். இப்படி போட்டுட்டு இதுக்குள்ள நாங்கள் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ள போறோம். பச்சை மிளகாயும் போட்டு நாங்கள் வெட்டி வச்சிருந்த கீரை இருக்குதானே அதையும் போடுவோம். அதையும் இதுக்கு கலந்து கொள்ளேக்க எங்களுக்கு இந்த கீரையில இருந்து தண்ணி வரும். தண்ணி வந்து எங்களுக்கு பருப்பு இதுக்கு தண்ணி விட்டுரும். அப்படியே நாங்கள் கணக்க தண்ணி சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். அடுப்பை வந்து நீங்கள் நல்லா லோவில் வச்சு கொண்டு தான் இதை கலந்து விடணும். நாங்கள் கணக்க தண்ணி விட்டோமா இருந்தோம்னா எங்களுக்கு கறி வந்து தண்ணியாக போயிடும். நாங்கள் தேங்காய் பாலும் இதுக்கு விட்டு கொள்ள போகிறோம் தானே, ஆனபடியாக பாருங்க தண்ணி வந்துட்டுது. கீரை அவிய தொடங்க எங்களுக்கு தண்ணி விடும். நாங்கள் நல்லா கீரையும் பருப்பும் ஒன்று சேர நாங்கள் மசிச்சு விடணும். பாருங்க, நாங்கள் நல்லா மசிச்சு விட்டோம்னா இந்த கீரையில இருந்து தண்ணி பருப்போடு சேர்ந்து கொள்ளும். இப்போ பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பருப்பும் கீரையும் நல்லா அவிஞ்சிட்டது. இப்படி அவிஞ்சு வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் இருக்குதானே, அதில் முதல் கட்டிப்பாலை இதுக்கு விட்டு கொள்ளுவோம். பாருங்க, கட்டிப்பாலை விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி எங்களுக்கு கொதிக்கட்டும். இப்படி கொதிக்க நாங்கள் உப்பு காணுமான்னு பார்த்துக்கொள்ளணும். அப்படி உங்களுக்கு உப்பு காணாட்டி நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளலாம். உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படி எங்களுக்கு கொதிச்சா காணும் இந்த பருப்பு கறி. பருப்பு கறி ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் இதை இறக்கி வச்சுட்டு நாங்கள் பருப்புக்கு தாளித்து எடுத்துக்கொள்ள போகிறோம். ஆனபடியாக இதை எடுத்து இறக்கி அங்கால வச்சு போட்டு இப்போ வேறு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி ஹீட் ஆகிட்டது. நான் இதுக்குள்ளே நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போகிறேன். எண்ணெய் சூடாகிட்டது. எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா சூடாக இருக்கணும். இப்படி சூடாக இருக்க பாருங்க, நான் கடுகு போட்டுக்கொள்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வெடிக்கணும். அப்போ தான் எங்களுக்கு வாசமாக இருக்கும். கடுகு பொரிஞ்சு வரைக்க நான் சீரகம் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரைக்குள்ள நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். பச்சை மிளகாயும் சேர்த்து அதோட கருவேப்பிலையும் சேர்த்து, உங்களுக்கு கருவேப்பிலை பச்சை மிளகாயெல்லாம் நல்லா பொரியணும். அப்போ தான் உங்களுக்கு பருப்பு கறிக்கு தாளித்து புடைக்க நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நான் வெங்காயத்தை சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரைக்க வெள்ளைப்பூடு சேர்த்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கட்டும் எண்ணெயில். இப்போ பாருங்க, எங்களுக்கு நல்லா வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இன்னும் நாங்கள் வதங்க விட்டோம்னா எங்களுக்கு இந்த வெள்ளைப்பூடு வெங்காயத்தில் இருக்கிற சத்தெல்லாம் இல்லாமல் போயிடும். எங்களுக்கு இந்த அளவு வதங்கினா காணும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ வதங்கி முடிய நாங்கள் ஏற்கனவே செய்து வச்சிருந்த பருப்பு கறி இருக்குதானே, அதை இதுக்குள்ளே விட்டு கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பருப்பும் பசலிக்கீரையும் போட்ட கறி ரெடி ஆகிடுச்சு. இனி நாங்கள் இதை அடுப்பை ஓஃப் பண்ணி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
நாங்கள் செய்தெடுத்த பசலிக்கீரை பருப்பு கறி இருக்குது. இதை வந்து தோசை, சோறு, ரொட்டி, புட்டு அதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.